ஹலோ Anglers, இன்னைக்கு ட்ரிப்பு வந்திருக்கோம் ராமேஸ்வரத்துக்கு. லாஸ்ட் டைம் வந்து அதே ஸ்பாட்டு தான் மண்டபமுக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ ஏர்லி மார்னிங் 2 மணி ஆச்சு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி ஸ்பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.75 கிலோமீட்டர் வருது. ஸோ இங்கேருந்து நடந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி லாஸ்ட் டைம் வந்து அதே 3 பேர் தான் வந்திருக்கோம். பார்ப்போம் என்னென்ன கேச்சஸ் இருக்குன்னு. ஸோ லாஸ்ட் டைமே வந்து வீடியோ அவ்வளோ எடுக்க முடியல, ஆக்டிவிட்டியும் ரொம்ப இல்லை. பார்ப்போம் இந்த வாட்டியாச்சும் ஆக்டிவிட்டி இருக்கான்னு. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். சரி சார், நல்ல சைஸு 2 டால் அடிச்சிருக்கான். ஸோ மார்னிங் வந்து பெரிய செட்டப் ட்ரை பண்ணோம், பட் ரிசல்ட் இல்லை. ஸோ ultralight எடுத்து வெண்டட்டா போட்டுட்ருக்கேன், பார்ப்போம். இங்கே நம்மளுக்கு ரெண்டாவது மீன் ஜிக்கில் தான் அடிச்சிருக்கு. கரெக்டாக வீடியோ ஆஃப் பண்ணிகிட்டு இருக்கும்போது அடித்தான். அடித்தான் கைஸ், அடித்தான் அடித்தான். சின்னது.
ஸ்னாப்பர் கைஸ், நம்மளுக்கு ஒரு ரசல் ஸ்னாப்பர் அதே ஜிக்கில் தான் அடிச்சிருக்கு. அடிச்சேன் கைஸ், நல்ல ஸ்ட்ரைக்கு. barracuda barracuda.
ஓ கூடாவா? கூடா தானே? ரொம்ப பொறுமை பொறுமை சாமி, ரொம்ப பொறுமை சாமி.
இந்த கல்லுக்கு வரீங்களா?
வரேன் வரேன் வரேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்படியா ப்ரோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எதுக்கு தானே ப்ரோ? ப்ரோ ரொம்ப பொறுமை ப்ரோ, கிட்ட வந்து போயிட போகிறான் ப்ரோ. தூக்கி எங்கே போட்டேன்?
இந்த வந்துட்டான் பாருங்க, வந்துட்டான் பாருங்க. அப்படியே தூக்கிடுங்க. அண்ணா அவ்வளோதான்.
மேலே போலாமா?
ஏறிடலாம், மேலே ஏறிடலாம். கைஸ் லேண்ட் பண்ணியாச்சு. லிப் கிரிப் போட்டுருங்க.
Tamil bro Tamil bro.
Guys செம ஃபைட்டு. எப்படியோ barracuda வை லேர்ன் பண்ணியாச்சு. சின்ன சைஸ் தான். நம்ம ஹேண்ட்மேடு 10 கிராம்ஸ் ஜிக்கில் தான் அடிச்சிருக்கு. நான் பல வருஷமாக இந்த ஒரு மீன் மட்டும் தான் பிடிக்காமல் இருந்தேன். ஸோ இன்னைக்கு கனவு நிறைவேறிச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 5-6 வருஷம் ஆச்சு நான் ஆங்கிளிங் ஸ்டார்ட் பண்ணி. ஸோ இந்த ஒரு மீனை தான் ஆட்டம் காமிச்சிட்டு இருந்தான். ஸோ இன்றைக்கி அவனை பிடிச்சாச்சு. நல்ல ஃபைட்டு. பார்ப்போம், இன்னும் வச்சுட்டு அடுத்து ட்ரை பண்ணுவோம். அடிச்சாங்க. Tamil bro guys learn பண்ணியாச்சு. சின்ன சாஃப்ட் பிளாஸ்டிக் தான். குண்டாக இருக்கிறான் ப்ரோ, நல்லா பல்கா. ஜஸ்ட்டில் ஹூக் ஆகிருக்கு. வாயில் கை விட்டுருக்கீங்களா இல்லாட்டி?
பிடிச்சிருவேன், நான் எப்படியே பிடிச்சிடுறேன்.
கைஸ் சாஃப்ட் பிளாஸ்டிக்கில் இன்னொரு ஒரு பாறை, சின்ன சாஃப்ட் பிளாஸ்டிக்கு ஏன் இருக்கா? ஸோ கைஸ் நம்ம கூட அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா குரூப் ஒரு ஒன்று பிடிச்சிருக்காரு. ஒரு 3/4 கிலோ இருக்கும், 3/4 கிலோ மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ப்ரோ கிராங்க் பைட்டா? கிராங்க் பைட்டில் பிடிச்சிருக்காரு. ஸோ அதை தவிர்த்து நம்மளுக்கு கொஞ்சம் barracuda, கொஞ்சம் சின்ன மீன், அப்புறம் ஸ்னாப்பரை கட் பண்ணி பைட்டுக்கு போட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போதைக்கு மார்னிங் ஸ்டேஷனில் மாட்டியிருக்கு. நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி அப்படியே வந்து ஃபிஷிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ தான் ரூமுக்கு போக போகிறோம். ஸோ பார்ப்போம் அடுத்து என்ன ஸ்பாட்டுக்கு போகிறோம், என்னென்ன மீன் மாட்டுங்கிறத வீடியோ திறந்து பாருங்கள்.